நீங்கள் முட்டைகளை கோழிகளில் அடை வைக்கிறீங்க அப்படின்னா யூஸ்வலாக அது பொரிக்கிறதுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகும். இன்குபேட்டர்லேயும் இதே நாட்கள் தான் ஆகும். நீங்கள் ஒரு கோழியில் பதினோரு முட்டை அடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லா முட்டைகளுமே ஒரே நாளில் உங்களுக்கு பொரிக்காது. பதினெட்டாவது நாள் ஆரம்பித்து இது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இருபத்தி ரெண்டு நாள் வரைக்கும் கூட எடுத்துக்கும். நீங்கள் இன்குபேட்டரில் வந்து முட்டைகளை அடை வைக்கிறீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு நாளைக்கு அப்புறம் பொரிக்காத முட்டைகளை நீங்கள் செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். ஆனால் கோழிகளில் அடை வைக்கிற முட்டைகளை நீங்கள் செக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா கோழிகள் குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் அந்த அடையிலிருந்து எழுந்து குஞ்சுகளை கூப்பிட்டு வந்துருச்சு அப்படின்னா மீதம் எத்தனை முட்டைகள் இருந்தாலுமே அது வேஸ்ட்டு. புரியல? புரியுற மாதிரி சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் பதினோரு முட்டை வைக்கிறீங்க, அதில் பத்து முட்டை வந்து பதினெட்டாவது நாளே பொரிச்சிருது, ஒரு முட்டை வந்து இருபத்தி ரெண்டாவது நாள் தான் பொரிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு முட்டை பொரிக்கிற வரைக்குமே வந்து கோழி அந்த அடையிலிருந்து எழுந்துக்கவே எழுந்துக்காது. ஏன்னா அந்த முட்டையில் குஞ்சு இன்னும் உயிரோடு இருக்குன்றது அதுக்கு தெரியும். இன்னும் சில முட்டைகள் வந்து பொரிக்கவே இல்லைன்னா பொரிச்ச கோழி குஞ்சுகளை வரைக்கும் எடுத்துக்கிட்டு அடைய விட்டு வந்துருச்சு அப்படின்னா மற்ற முட்டைகளில் குஞ்சுகள் உயிரோட இல்லைன்னு அர்த்தம். மனுஷங்களால் கூட இதெல்லாம் பண்ண முடியுமான்னு தெரியல. நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.